Hey hi friends, welcome to Grace Entertainment. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து என்னோட கொடைக்கானல் சீரீஸோட ஃபிஃப்த்து சிக்ஸ்த்தா ஃபிஃப்த்தா இருங்க ஒரு நிமிஷம் செக் பண்ணிட்டேன், செவன்த் எபிசோட் ஆறு போட்டேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அன்றைக்கி தான் கிளம்ப போகிறோம். ஆக்சுவலாக அது எங்களை நாங்கள் வந்து சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிற டே காலையிலேருந்து எங்களுக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் பஸ்ஸு. ஸோ காலையில் ஒரு சைட் சீயிங் போகலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பத்து மணி இருக்கும் அங்கேருந்து ஒரு அடுத்த சைட் சீயிங் செம்மையாக இருந்துச்சுங்க. அது எப்படின்னா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் கிடையாது, அங்கே இருக்க லோக்கல் பீப்புள் மட்டும் தான் தெரியும். இதெல்லாம் நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதில் வந்து ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் எனக்கு வீடியோ பார்த்தா ஞாபகம் வரும், மனப்படமாக இல்லை. அவர் வீ அவருடைய பேர் கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். செம்ம ஒர்த்து பிளேஸு, நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். சரி, வள வளன்னு பேசாமல் let's get into today video.
ஸ்ரீபாலோட friend ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் அவன் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது இவரை காண்டாக்ட் பண்ணியிருக்கான். இவர் நல்லா வந்து பேக்கேஜ்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் தான் எங்களை அந்த சீக்ரெட் பிளேஸ்க்கு கூப்பிட்டுட்டு போகிறார்.
ஓகே, ஆ இல்லை நீ உட்காந்துக்க, நான் வாங்க.
ஃப்ரெண்டில் உட்காந்துக்கிறியா? வந்து உட்காந்து உட்காந்து வீடியோ எடுக்க உட்காந்து.
இல்லை நீ உட்காந்து உட்காந்துக்க, நீ உட்காரு நீ உட்காரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியா விடை கொடுத்துட்டு நம்ம இந்த பியூட்டிஃபுல் ஸ்ப்ரிங் வேலி ரெசார்ட்லேருந்து கிளம்ப போகிறோம்.
வந்துட்டு அதை ஆ சொல்லுங்க G.
Bye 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 to the beautiful place. எத்தனை வாட்டி வந்தாலும் சலிக்காத ஒரு இடங்க இது. Bye bye Spring Valley, see you soon. கூடிய விரைவில் we going to come here again. திருப்பியும் vlog பண்ணுவேன்.
ஆமாம்
சரி, நான் கிளம்பிட்டோம்.
மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. இங்கே இறங்கி இறங்கி ஏறினதுனால இந்த இடம் ரொம்ப ஒரு பழக்கப்பட்ட இடமா ஆயிடுச்சு.
சரி சார், நீங்கள்
இங்கே போகிற வழியில் நிறையா செலிப்ரிட்டிஸோட வீடும் இருக்குது. இது வந்து மூக்கா அழகிரி, அதாவது கலைஞரோட புள்ள இருக்கார் இல்லையா, ஸ்டாலினோட பிரதர் மு க ஸ்டாலின், நம்ம சிஎம்மோட பிரதரோட வீடாக இது.
கலைஞர் வந்து இங்கே ஒரு கதை எழுதியிருக்காரு படத்துக்கு.
இது பார்த்தீங்கன்னா சின்னம்மா, நம்ம ஜெயலலிதாவோட ஃப்ரெண்டு இருந்தாங்க இல்லையா, சின்னம்மா சசிகலா, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியாக இவ்வளோ இருக்கு பாருங்க. அண்ணன் நம்ம டிரைவர் அண்ணன் என்ன சொன்னார்னா, இது வந்து யூஸ்வலாக எந்த டூரிஸ்டரும் அதிகமாக போகாத இடமா. ஸோ அங்கே கூட்டமும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குமா. மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாதான். ரொம்ப சில இந்த மாதிரி லோக்கல் டிரைவர்ஸ் தான் அவங்களுடைய ஸ்பெஷல் கெஸ்ட்டை வந்து கூப்பிட்டு வருவாங்களாம் அந்த இடத்துக்கு. மற்றபடி லோக்கலாக இருக்கவங்க அந்த இடம் தெரியும், மற்றபடி யாருக்கும் தெரியாது. போகிற வழி பாருங்கள் இப்படி இருக்குது, ரொம்ப குறுகலான பாதை. எதிரில் ஒரு வெஹிக்கிள் வந்தால் கூட டிரைவ் பண்ணுறது கஷ்டம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவரால் தான் இந்த ரோட்டெல்லாம் ஓட்ட முடியும்.
நீங்கள் வந்து நான் மேப் எதுவுமே நெட்வொர்க் எதுவுமே இல்லை இந்த இடத்துல. நான் உங்களுக்கு லொக்கேஷன் கூட ஷேர் பண்ண முடியாது. அந்த இடத்துக்கும் தனியாக எதுவும் பேரும் இல்லை. அவர் கூப்பிட்டு போகிறாரு, we just blindly going. ரோடே இல்லை. இப்போ தான் ரோடு போடவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் சொன்னால் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக இந்த இந்த அளவு கூட ரோடு இருக்காதான், கரடு முரடாக பாறை எங்கேயுமா இருக்குமா. இப்போ வந்து கூடிய சீக்கிரம் மேபி இதை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆக்கலாம். அப்படி ஆயிடுச்சுன்னா வழக்கம் போல் எல்லோரும் வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் போய் பார்க்குறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. இது வந்து நிறைய ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியும் இங்கே இருக்குது. இந்த ப்ரைவேட்டு எஸ்டேட்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சில இடத்துல அலோவ் பண்ணுவாங்க, சில இடத்துல அலோவ் பண்ண மாட்டாங்க. நிறைய பேரிக்காய் செடி இங்கே இருக்குமா, பேரிக்காய் ஃபார்ம், பேரிக்காய் ஃபார்மிங் கொடைக்கானலில் இங்கே தான் மெயினாக நடக்குதான். அங்கே தான் நம்ம போய் கொண்டு இருக்கிறோம். Super place, very very excited. யூஸ்வலாக நம்ம போகிற இடத்தோட இது ஏன் எக்ஸைட்டட்னா, this something new இல்லையா. ஒரு மலை உச்சா ஒரு சைடில் பார்த்து என் வண்டி நிற்கிது எதிரில், எப்படி கிராஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி பாருங்கள். இவ்வளோ பெரிய ஜேசிபி, அவர் தைரியமாக அந்த பள்ளத்தில் இருக்கிறார், வழி விடுறாரு எங்களுக்கு. போயிடலாம் போயிடலாம்.
அப்படியே மிஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம்.
இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுத்து.
ஸோ அவ்வளோ க்ளவுடியாக சூப்பராக இருக்குது மிஸ்டி.
இது கேகே நகர் பார்த்தீங்கன்னா
ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குங்க. அது அநேகமாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பள்ளத்தாக்கெலாம் மிஸ்ட்டு இல்லாமல் தான் சூப்பராக தெரியும்.
இங்கே பாருங்க அப்படியே என்ன நான் சொல்ல, என்னன்னு நான் சொல்கிறது,
பண்ணிக்க சொல்லுங்கம்மா. இல்லை நாங்கள் சொல்கிற பண்ணிக்க சொல்லுங்க நீங்கள். ஆமாம், இன்னும் ஆ
இது எவ்வளோ ஆழம்னு தெரில. ஃபுல்லாக mist misty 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 misty, ஒன்றுமே தெரில. நான் ஃபுல்லாக அப்படியே அந்த மேகம் ஃபுல்லாக மூஞ்சில் அடிக்குது. இந்த இடத்த நான் என்னான்னு சொல்ல என்னன்னு சொல்ல, இந்த இடத்த ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. இப்போ இது யாருக்குமே தெரியாத ஒரு ஹிடன் பிளேஸ். ஒன்லி இந்த லோக்கல் பீப்புள்ஸ் மட்டும்தான் தெரியும். அது ஃபுல்லாக இப்போ மிஸ்டாக இருக்குது. இந்த இந்த சைடு வந்து தேனி வரைக்கும் தெரியுமா, இந்த சைடு வந்து ஃபுல் கொடைக்கானல் தெரியுமா. மிஸ்ட்டு கொஞ்சம் கலையுது, கொடைக்கானல் தெரியுது. வா, செம்ம இடங்க இது, ஒர்த்துங்க, சான்ஸே இல்லை. யூஸ்வலாக பார்க்குற ஸ்பாட்டோட இது எப்படி தெரியுமா இருக்குது. ஷே, வேறு லெவலுங்க. எனக்கு என்ன இந்த கேமரா சத்தியமாக ஜஸ்டிஃபை பண்ணல, நேரில் அப்படி இருக்குது இந்த இடம். இது என்னன்னு தெரில, கல்றையா இல்லை என்னன்னு தெரில எனக்கு. காருங்க நிற்கிது. இந்த சைடில் பார்த்தா ஃபுல் தேனி தெரியும். வண்டர்ஃபுல். ரெண்டு கீழ் நிற்கிறான். இன்னும் மிஸ்ட்டு கலையில், மிஸ்ட்டு கலைஞ்சவன் தான் அங்கே நிற்கிறான் பாருங்க. அங்கேருந்து பார்க்கணும் அதை. மிஸ்ட்டு ஒன்றும் கலையில், வெயிட்டிங் ஃபார் மிஸ்ட்டு போகிறதுக்கு.
அவனுக்கு வந்து இப்போ பொறுமையாக பண்ணி
ஐயோ my God, என்ன டீப்புங்க இது.
சரி பாப்பா.
மிஸ்டால தெரியுது பாருங்க, தெரியுதா?
இருக்கிறத பெஸ்ட் இருக்கும்போது தெரியல பத்தியா?
பாருங்க. சத்தியமா இந்த கேமரா ஜஸ்டிஃபை பண்ணாது உங்களுக்கு. நேரில் பார்த்தா என்ன சொல்றது.
மாமா மாமா மா ஆர்வம் மாமா இங்கே இங்கே இல்லை, போதும் போதும் மாமா, அதுக்கு மேலே போகாத.
இல்லை இல்லை, இங்கே தான், இங்கே இல்லை, ஆர்வம் இங்கே தான். மச்சான் மச்சான் எப்படி இதுடா மச்சான்.
சரி சரி ஓகே, என் பொண்ணு எப்படி தான் ஆர்வமானா நீங்கள் வா.
ஐயோ நான் மச்சான் இது, ஐயோ சத்தியமாக ஜஸ்டிஃபை பண்ணாதுங்க. கேமராலாம் ஒன்றும் தெரியாது உங்களுக்கு, நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும்.
இதை எடுத்து பாரு லைட்டா, இதை எடுத்து பாரு.
ஆ நான் ஏன் இவ்வளோ எக்ஸைட் ஆகிறேன்னா, ஏன்னா கொடைக்கானல் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாதிரி தான் பள்ளத்தாக்கு ம மலை உச்சி தான் பார்ப்பீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறதுக்கான காரணம் இங்கே யாருமே இல்லையா, நாங்கள் மட்டும்தான் இருக்குமா. இந்த இடத்துல அந்த சவுண்டு எப்படி சொல்கிறது, இந்த குணா படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நைன்டிஸ் கிட்ட இருந்தால் பார்த்துருப்பீங்க. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நம்ம காதில் கேட்குது, அவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிஸ்ட்டு வேறு வந்து மறைச்சிக்குதா, திடீர்னு விலகுது. அப்படி விலகும் போது தான் அந்த டீப் தெரியுது. அப்படி மறைக்கும் போது ஒன்றுமே ஃபுல்லாக வெள்ளை திரை போத்துன மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அப்படியே ஒழிஞ்சு ஒழிஞ்சு கண்ணாமூச்சி மாதிரி இந்த இடம் எங்களை ரொம்ப எக்ஸைட் பண்ணுது. அதனால தான் நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட் ஆகிறேன். ஆனால் பாதுகாப்பும் இங்கே இல்லை, பேரிகேட்ஸ்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு தான். சின்ன பசங்களாம் கூட்டு வர முடியாது. அதுவும் இன்னொரு இப்போ சேஃபாக ஒரு நூறு பேர் நம்ம பக்கத்துலேருந்து பார்த்தா அப்பா இப்படி போகிறாங்க போகிறாங்க. நான் சொல்கிறேன், நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவ்வளோவா அது ஒரு எக்ஸைட்டடாக இருக்குது. பாருங்கள், அது ஃபுல் டீப் தெரியுது. இப்போ எப்படின்னா இது மொட்டை மாடியிலேருந்து நின்று கீழே பார்த்தா எப்படி இருக்கும், அவ்வளோ ஆழமாக தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது கேமராவில் அவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணவே பண்ணல. ஒரு மொட்டை மாடிலேருந்து ஒரு பத்தாவது மாடிலேருந்து கீழே பார்த்தா அந்த ஆழம் இப்போ இந்த ஹைட்டை பாருங்கள், அப்படி இருக்குது. கீழே விழுந்தால் நம்ம போய் அந்த கிரவுண்டை ரீச் ஆகிறதுக்கே மினிமம் ஒரு டைமே எடுக்கலாம், அந்த அளவுக்கு டீப் இது. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக இது ஒரு மலை உச்சிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் கார்லேருந்து வந்தோம் இல்லையா, அங்கே நின்றுக்கிட்டு left side left hand side பார்த்தா தேனி வரைக்கும் தெரியும். அதே கொஞ்சம் அந்த சைடு போய் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ஃபுல் சிட்டி உங்களுக்கு தெரியுமா. ஸோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மலை உச்சியில் நம்ம ரெண்டு சைடு வியூ ரசிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கூட இங்கெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அங்கே லோக்கல் பீப்புள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால், நம்ம டிரைவர் அண்ணா இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி லோக்கல் பீப்புள் தெரிஞ்சால் they will help you to come here.
இதுதான் கொடைக்கானல்லேருந்து சிட்டி வியூ. இது கொடைக்கானல்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு.
ஓகே.
இது வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ரொம்ப ரிஸ்க்கான பிளேஸு. ஏன்னா டூரிஸ்ட்லாம் யாரும் இங்கே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஓகே,
இந்த ஃப்ரண்டில் இருக்கு பாருங்க, அதான் பெரியகுளம் வைகை டேம். அது அந்த தனி மாதிரி இருக்கிறது வந்து வைகை டேம்.
அந்த தண்ணி மாதிரி தெரியுது. ம் ஓகே,
அது பக்கத்தில் இருக்க பெரியகுளம், தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி.
எல்லாமே இங்க தெரியுது. ம்
இது அந்த பார்டர் வந்து அப்படியே நேராக போயிட்டோம்னா குமுளி வரைக்கும் போயிடும், கேரளா பார்டரு.
குமுளி வரைக்கும். ம்
இங்கேருந்து பார்த்தா தான் அந்த வியூ ஃபுல்லாகவே கிடைக்கும் அது.
எல்லாமே தெரியுது.
ஆமாம்,
ம் சூப்பராக இருக்கு. என் ஃப்ரெண்டு பாரு எங்கே உட்காந்துருங்க. டேய் பாரு மச்சான், மலை உச்சியில் இருக்கிற மாதிரி இருக்குது.
என்ஜாயிங் the view மாமா, என்ஜாயிங் the view.
ம் திரும்பி பாரு.
இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியால இங்கெல்லாம் இங்கெல்லாம் டெவலப் பண்ணவே முடியாது.
எல்லாம் கம்ப்ளீட் எல்லாமே ஃபாரஸ்ட் தான். இதுவுமே இதுவுமே ஃபாரஸ்ட் தான்.
நான் அப்படியே ப்ரைவேட் வாங்கி வச்சிட்டாங்க, தோட்டம் வச்சிட்டாங்க, அந்த பக்கத்தில் தோட்டம் வாங்கி வச்சிட்டாங்க.
ஆமாம், அந்த அந்த பக்கத்தில் இருக்கிற ஆமாம்,
இங்கெல்லாம் டெவலப் பண்ணவே முடியாது, ஹோட்டல்லாம் கட்ட முடியாது, தரமாட்டான் பர்மிஷன்லாம் இல்லை.
எதுவும் தரமாட்டாங்க தரமாட்டாங்க.
உள்ளே இருந்துக்கோ, சிட்டிக்குள்ளே டெவலப் ஆயிடுச்சு பிஸ்னஸ்.
இதுனா அங்கிட்ட அந்த பட்டா லேண்ட் அந்த தோப்பு இருக்குது, பேரி தோப்பு இருக்குது, அதுக்குள்ளே வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
தலைவர் உடனே பிஸ்னஸை பிஸ்னஸ் வியூவில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. விட்டா இங்கே நாலஞ்சு பிளாட்டை வாங்கி வித்துறாரு இவர் மிஸ்டர் ஸ்டீப்பால்.
சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகு. இவ்வளோ ஒரு மணி நேரம் வந்திருப்போம் இங்கே. அந்த ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் மாதிரி போயிடுச்சு எங்களுக்கு. அவ்வளோ அழகுங்க. நான் மேலே போயிட்டு கம்பேக் மேலே வந்தாச்சு. சூப்பர், செம்ம என்ஜாய், மெமரபுள் பிளேஸ், சான்ஸே இல்லை, வேறு லெவல் பிளேஸ் இது.
நான் சொன்னேன் இல்லையா, அங்கேருந்து மேலே ஏறி வந்து அப்படியே கொஞ்ச தூரம் வந்தீங்கன்னா, அப்படியே கொஞ்சம் தூரம்லாம் இல்லை, அங்கே மேலே ஏறி நின்னாலே உங்களுக்கு தெரியும் ரைட் சைடு ஃபுல்லாக கொடைக்கானல் சிட்டி வியூ. இதுவும் அட்டகாசமாக இருக்குது. ஆனால் அந்த அந்த சைடு பார்க்குற அளவுக்கு இல்லாட்டியும் இதுவும் மிக மிக அழகு. இங்கே ஏதோ தோட்டம் இருக்குது, என்ன தோட்டம் கேட்கணும். செம்ம அழகாக இருக்குங்க. அப்படியே க்ளவுட்ஸு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு எங்களுக்கு ஒரு ட்ரீட்டாக இருக்குது என் கண்ணுங்களுக்கு.
இவ்வளோ நேரம் இது கிளியராக இருந்துச்சு, இப்போ அப்படியே மிஸ்ட்டு வந்து அப்படியே ஃபுல்லாக எடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்குது. இது எப்படி சொல்கிறது, இது வந்து இங்கே வந்தால் தாங்க தெரியும். நம்ம கேமராவில் எவ்வளோ நேரம் நின்று எடுக்க சொல்லி பாருங்க. இப்படி மூவ் ஆகுது தெரியுதா? இங்கே மிஸ்ட்டு அப்படியே மூவ் ஆகி அப்படியே கவர் ஆகுது.
பேரிக்காய் தோட்டம், பேரிக்காய் தோட்டம்
ஆ, இதெல்லாம் பேரிக்காய் தோட்டங்க. இது பேரிக்காய் தானே? இல்லை, இது பேரிக்காய் தானே?
ஃபுல்லாக பேரிக்காய் தான்,
இது ம் பேரிக்காய் தான்.
ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தான்.
இது ஃபுல்லாக ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக பேரிக்காய், ஃபுல்லாமே பேரிக்காய் தோட்டமாங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ஜேக்கெட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவர் கூப்பிட்டு வருவார். எல்லாம் மிஸ்ஸில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நேரில் இருந்து பார்க்கறதுக்கு. நம்ம மச்சான் கால் மச்சான் அட்டகாசமான இடத்துலாம் காட்டுறது மிஸ்டர் மச்சான் பேர்
Jai, thank you
Jayakodi அவர் பேர்.
Jayakodi sir.
thank you sir. Jai, ஆமாம் சார்.
நீங்கள் எங்கள் கேப் நீங்கள் சர்வீஸ் நடந்துட்டு இருக்கீங்க இல்லையா? உங்கள் நம்பர் அப்படியே சொல்லிட்டுங்க சார், கான்டாக்ட் நம்பர்.
சார் நம்ம என் பேர் வந்து ஜெய்குடி.
Ah
கொடைக்கானலில் வந்து நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கொடைக்கானல் தான். நான் வந்து தேர்ட்டி டூ இயர்ஸாக வந்து டூரிஸ்ட் டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் நான்.
great sir, கிரேட்.
இது வரைக்குமே கொடைக்கானலுக்கு எல்லா டூரிஸ்ட் பிளேஸ்க்குமே ஃபாலோ பண்ணி இது வரைக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கடவுள் புண்ணியத்தில் நிறையா கெஸ்ட்டு டூரிஸ்ட்டு எல்லா கண்ட்ரிலேருந்துமே நாங்கள் கான்டாக்டில் இருக்காங்க.
ம் ம் ஓகே.
அது மாதிரி நமக்கு பால் சார் வந்து லாஸ்ட் டைம் வந்திருக்கக்குள்ளே மீட் பண்ணோம்.
ம் இந்த அமேசிங் பிளேஸ்லாம் இவர் தான் காமிச்சது எங்களுக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி அமேசிங் பிளேஸ்லாம் போகணும் ப்ளீஸ் கான்டாக்ட் மிஸ்டர் ஜெயகுடி.
வாங்க,
நான் நம்பர் நான் நான் வந்துட்டு இது டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் சொல்லுங்கள் சார் உங்கள் கான்டாக்ட் நம்பர் எப்படி.
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine eight four double two four one eight six seven, Kodaikanal.
Super. நீங்கள் எந்த பேக்கேஜ்னா அவர் சூப்பராக பண்ணி தருவார். நீங்கள் நூறு பேர் கெஸ்ட் வந்தால் கூட he can arrange all accommodation, தங்குற இடம், அந்த மாதிரி யூனிக்கான ஸ்பாட்ஸு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவார்.
Thank you sir.
ப்ளீஸ் கான்டாக்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கொடைக்கானல் வராங்க.